தென்னாடுடைய சிவனே போற்றி. தினம் ஒரு ஸ்தலம் பகுதியில் திருமூலர் அருளிய திருமந்திரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டாம் பாடல். திருச்சிற்றம்பலம். ஓடி வந்தெல்லாம் ஒருங்கிய தேவர்கள் வாடிமுகமும் வருத்தத்து தாஞ்சென்று நாடி இறைவா நம என்று கும்பிட ஈடுயில் புகழோன் எழுகவென்றானே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், தேவர்கள் எல்லாம் தமக்கு துன்பம் நேரும் போதெல்லாம் வாடிய முகத்துடன் மனம் வருந்தி இறைவனை விரும்பிச் சென்று இறைவா நமச்சிவாய என்று திருவடி பணிந்து கும்பிட ஈடு இணையில்லாத புகழை உடைய இறைவன் அவர்கள் மேல் கருணை கொண்டு எழுக என்று கூறி அவர்களின் துயரங்களை தீர்த்தான் என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.
இது போல பதிவுகள் இன்னும் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.